இந்த ஒரு மேட்ச் இந்தியா vs Pakistan, அதாவது சும்மா சொல்லக்கூடாது, the big match of the international அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்தியா ஒரு மேட்சை வின் பண்ணி கம்பீரமாக நடை போட்டாலும் இந்த ஒரு மேட்சை மிஸ் பண்ணாமல் இருப்பாங்க பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தாங்க வராங்க, கப்பை அடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இந்தியா பாகிஸ்தான் போட்டு சம்பவம் பண்ணுவாங்க பழக்க. இன்றைக்கி மதியம் முடிச்சு விட்டாங்க போங்க அவங்க அப்படின்ற கான்செப்டில் இருக்கும் பாகிஸ்தான் நியூசிலாந்து கிட்ட என்ன தான் படுதோல்வி அடைந்தாலும் இந்தியாவை விட மாட்டோங்க. லாஸ்ட்டாக நடந்த துபாயில் ரெண்டு மேட்சை நாங்கள் தான் சார் வின் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அவங்க வேட்டையாடி வந்தாலும், சார் நாங்கள் என்ன சார், நாங்கள் எங்களை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள்லாம் புலியே அடித்து பார்த்துருக்கீங்க, புலி அடித்து பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி ஆள் சார் நாங்கள் புலி அடித்து போட்டு வந்திருக்கோம் சார், நாங்களே வேங்கை புலி தான் சார், என்ன சார் நீங்கள் பேசுகிறது அப்படின்னாலும் பாகிஸ்தானில் தடுமாற்றம் இருந்தாலும் கடைசியாக ஃபைனலில் வின் பண்ணும்போது ஃபாக்கர் ஜமான் இருக்கும்போது இப்பொழுது ஃபாக்கர் ஜமான் இல்லையே அப்படின்னு என்னதான் லாபமாக இருந்தாலும் உங்கள் கையில் பும்ரா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இல்லை. பட் இருந்தாலும் ஷமி அவர்கள் காப்பாற்றுவார். விராட் கோலி, சுப்மன் கில், ரோஹித் சர்மா, ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல்னு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற கான்செப்டில் இருந்தாலும் ஸ்பின் பவுலிங்க எங்ககிட்ட வலுவாக இருக்குது. யார் தான் சார் வின் பண்ணுவீங்க, எது பெருசுன்னு அடித்து காட்டு மாமி அப்படின்ற மாதிரி தாங்க இன்றைக்கி இருக்க போகுது. அது சரி அது சரி, நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, சார் நாங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டோம் சார், பாகிஸ்தானை பொழக்கிறோம், திரும்ப மீட்டு எடுக்கிறோம், துபாயில் ஒரு சம்பவத்தை பண்ணுறோம், கப்பை தூக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் தான் சார் சுற்றி நிற்பாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம கில்லு நூறு ரன் அடித்தாப்புல, அடித்தது மொத்தம் அம்மி பறக்கும், எங்களை இங்கே வெட்டுடுங்க அப்படின்ற மாதிரி தான். என்னை பொறுத்தவரை ப்ரெடிக்ஷன் லெவல் இப்படி ஒன்று இருந்தால் பாகிஸ்தானை ஈஸியாக வின் பண்ணிடலாம்பா அப்படின்ற மாதிரி. ரோஹித் சர்மா, கில் மற்றும் ஓப்பனிங் வந்து இறங்க, ஒன் டவுன் தலைவன் கோலி வந்து இறங்க, அடுத்து ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல், ரிஷப் பண்ட், அப்புறம் ஹர்திக் பாண்டியா மற்றும் ஜடேஜா, அக்சர் அப்படின்னு இறங்கி, அப்போ குல்தீப் குல்தீப் இன்னைக்கு பிரேக்கு கொடுங்க, வருணை உள்ளே போடுங்க, ஷமிக்கும் ஹர்ஷித் ராணா வேணாங்க, ஷமி ஹர்ஷ்தீப்பை போடுங்க. ஐயா சாமி, நீங்கள் சொன்னது பன்னெண்டு பேர் வர மாதிரி இருக்கு, பன்னெண்டு பேர் வாய்ப்பே இல்லை. ஹிட்மேனு, கில்லு, கிங்கு, அதுக்கப்புறம் யார், ஸ்ரேயஸு, கேலு, ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, அக்சரு, பண்ட்டு சொல்லியிருந்தோமா. சரி பண்ட்டு இன்றைக்கி வெளியே உட்கார வச்சிங்க, நீங்கள் அர்ஷ்தீப்பையும் சமியும் போட்டுங்க, அதுக்கப்புறம் கூட ஒரு வருண் சக்கரவர்த்தி ஒன்று போட்டுங்க, செம்மையாக இருக்குங்க. ம் இந்த மாதிரி ஒரு டீம் ஒன்று அமைச்சு இப்படி போங்க, கப்பு உங்களுக்கு தான். ம் கப்பை தூக்குங்க, மறக்காமல் வாங்க. கிஃப்ட்டுகள் அனைத்தும் இந்தியாவில் காத்து கொண்டு இருக்கிறது, மறக்காமல் வின் பண்ணிடுங்க. வரட்டா மாமி. ட்ரு.